الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. باب ما جاء في الغيلة. வாங்க சீக்கிரம். கீலத் என்றால் குழந்தையை பெற்றெடுத்த அந்த ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க. அப்படி தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கணவனோடு தாம்பத்திய உறவில் ஈடுபடுவதை பற்றி வரக்கூடிய பாடம். அந்த குழந்தை பிறந்தோன்னே என்ன செய்வாங்க? பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரித்து வச்சுருவாங்க. சே சேர்த்து இருக்கக்கூடாது, அவசரப்பட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபட்டு மறுபடியும் ஒரு குழந்தை என்ன செஞ்சிடக்கூடாது, கரு உண்டாயிடக்கூடாது, அல்லது அவங்களுக்கு தாய்ப்பாலில் ஏதாவது என்ன செஞ்சிடக்கூடாது. ஏன்னா அது தாய்ப்பால் அந்த கொடுக்கக்கூடிய பருவன்றது முக்கியமான பருவம். அதுவும் பிரசவம் பார்த்த பிறகு மறு ஜென்மம் எடுத்து என்ன செய்கிறாங்க, ஒரு மௌத்தாகிற அளவுக்கு எண்டிங் வரைக்கும் போயிட்டு மறுபடியும் உயிரோடு திரும்பி வர்றாங்க. அப்போ கொஞ்சம் சூதானமாக இருக்கணுன்றது எல்லா குடும்பங்கள்லையும் என்ன செய்யுது இருக்கக்கூடியதாக. உடனே அம்மா உடனே மாப்பிள்ளை வீட்டுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க. ஆப்ரேஷனாக இருந்தால் ஆறு மாதம் உட்காந்துருவாங்க கல்யாணம் முடித்த பொம்பளைங்க. இதுதான் சாக்கு கிடச்சிச்சிரு ஆறு மாதம்னு சொல்லி என்ன செஞ்சுருவாங்க, அம்மா வீட்டிலே டேக்கா போட்டுருவாங்க. அல்லது சுகப்பிரசவமாக இருந்தால் கூட என்ன செஞ்சுருவாங்க, ஒரு நாற்பது நாள் அந்த மாதிரி என்ன செஞ்சுருவாங்க. ஒரு பக்கம் துக்கமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் ஆப்ரேஷன், இன்னொரு பக்கம் ஆறு மாதம் அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன செய்யுது. ஆறு மாதம் இருந்துட்டு மறுபடியும் புகுந்த வீட்டுக்கு போகிறதுக்கு மனசு என்ன செய்யும்? எப்படி மதரசாவில் பத்து நாள் லீவுக்கு போயிட்டு மறுபடியும் மதரசாவுக்கு வந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே இதுவாக இருக்கும். அப்படியே அப்படிங்கும்போது அந்த அந்த மாதிரி தான் என்னது அந்த புகுந்த வீட்டுக்கு போகிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த நேரத்தில் இப்போ பாலூட்டக்கூடிய பருவத்தில் மனைவி வந்து மனைவியோட அந்த தாம்பத்திய உறவில் ஈடுபடுறது பற்றி வரக்கூடிய பாடம். ரசூலுல்லாஹ் எல்லாத்த பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. ஹைலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, பிரசவ தீட்டை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, மாத தீட்டு. ரசூலுல்லாஹ் சொல்லாத எதுவுமே இல்லை. அதே மாதிரி மணியை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, மதி வதி இப்படி என்ன செய்கிறாங்க. இந்த அளவுக்கு இஸ்லாத்தில் எல்லாத்த பற்றியும் ரசூலுல்லாஹ் விரிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஹதஸ்னா அஹ்மது பின் மணி ஹதஸ்னா யஹ்யா பின் இஸ்ஹாக் ஹதஸ்னா யஹ்யா பின் அய்யூப் அன் முஹம்மது பின் அப்துர் ரஹ்மான் நௌஃபல் அன் உர்வான் ஆயிஷா அன் இப்னு வஹப் வஹிய ஜுதாமா கால. வாங்க.
அன் ஆயிஷா ஒஹிய ஜுதாமா காலத் சமயத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்கூல், ரசூலுல்லாஹ் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். அரத்து, ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா நான் நாடுகின்றேன், அன் அன்ஹா அனில் கியாலி, பாலூட்டக்கூடிய பருவத்தில் மனைவியுடன் தாம்பத்திய உறவில் ஈடுபடுவதை நான் தடை செய்வதற்கு நான் நாடினேன். ஏன்னா இதில் ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு என்ன செஞ்சேன், ஒன்று கருத்தரிச்சாலும் என்ன செஞ்சிடும், இப்போ தான் குழந்தை பெற்றுட்டு மறுபடியும் அதுக்குள்ளேயே கரு உண்டாச்சுன்னா அந்த அம்மாவோட உடல்ல என்ன செஞ்சிடும், பெரிய பாதிப்பாகி போயிடும். இன்னும் பத்து மாதம் சுமந்து வாந்தி அது இதுன்னு என்ன செஞ்ச ஆகி ஒரு வழியாகி எப்படியோ வயிற்றுல இருக்கிற வெளியேற்றின பிறகு மறுபடியும் ஒரு கரு உண்டானா அது மிகச்சிரமமாயிரும் அப்படின்றாலையும், அதே மாதிரி அந்த பால் குடிக்கக்கூடிய குழந்தைக்கு அது வந்து அந்த பாலில் நீர்மச்சத்து அதிகமாயிரும். கணவனோட அவங்க ஈ ஈடுபடும் போது நீர்ம சத்து அதிகமாகி அது கூட குழந்தை என்ன செய்யும், பாதிக்கின்ற மாதிரி அந்த காலத்தில் அரபியர்கள்ட்ட இந்த பேச்செல்லாம் இருந்துச்சு. அதை கவனித்து ரசூல்லா வந்து என்ன செஞ்சாங்கன்னா தடுக்கலான்னு இருந்தேன், நாடினேன். ஆனால் இதன் ஃபாரிஸ் ஒரு ரூம், இந்த ஃபாரிஸுக்காரங்களும் ரோம்காரங்களும் பார்த்தா எஃப்அலூன சர்வசாதாரணமாக அதை தான் செய்கிறாங்க. இந்த குழந்தை பெற்று பால் ஊட்டுறது போதே அவங்க என்ன செஞ்சிட்றாங்க, தாம்பத்திய உறவில் ஈடுபட்டுறாங்க. ஆனால் ஒலா யக்துலூன அவுலாதகும், இதனால் அவங்களுடைய குழந்தைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை. அப்போ இது வந்து அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட உடல் ஹெல்த் சம்மந்தப்பட்டதுன்றது இங்கே தெரியுது. இது பாதிப்பு ஏற்படுத்தணும் இருந்தால் ஃபாரிஸ் நாட்டுடைய ரோம் நாட்டுடைய பெண்களுக்கு அந்த பாதிப்பு என்ன செஞ்சுருக்கோம், ஏற்படுத்தி இருக்கோம். அவங்களுக்கு என்ன செய்யலை, ஏற்படுத்தலை. அப்போ ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட உடல்நிலை சார்ந்தது. சில பேர் நல்லா திடகாத்திரமாக இருப்பாங்க, சில பேர் ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு உடலில் ரத்தமே இருக்காது. என்னது சில பேர் சொல்லுவாங்கள்ல, பிரசவ செக்கப்பில் ரத்தமே இல்லை, ரத்தம் ஏற்றணும். பிரசவத்தின் போது ரத்தம் நிறையா என்ன செஞ்சிடும், வேஸ்ட் ஆயிரும். முன்கூட்டியே என்ன செஞ்சிருவாங்க டாக்டர்ஸு, இந்த மாதிரி பிரசவம் பார்க்க முன்னாடி இந்த இந்த உங்களுடைய இந்த இதில் இருந்து ரத்தம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ரத்தம் தேவைப்படும்னு ஒவ்வொரு பிரசவத்துக்கும் முன்னாடி ரத்தம் தேவைப்படும். சில பேருக்கு சுத்தமாக ரத்தமே இருக்காது, ஒட்டடை குச்சி மாதிரி இருப்பாங்க, உள்ளே ஒன்றுமே இருக்காது. ஆனால் குழந்தை பெக்கணும், பெரிய பாதிப்பாயிரும். அப்போ அந்த உடல்நிலை சார்ந்தது அப்படின்றத ரசூல்லா பின்னாடி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு ரசூல்லா தடை செய்கிறத கைவிட்டுட்டாங்க அப்படின்றதான் இங்கே மேட்ரு.
அப்போ அரத்துவன் அன்ஹா அனில் கியாலி ஃபைதன் ஃபாரிசு ரூமி ஃபாரிசு ஒரு ரூமி எஃபாலூனு வலா யக்துலு அவுலாதம். கால அபி ஈசா வஃபில் பாபின் அஸ்மா பின் யசீத் ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் வகத் ரவாஹு மாலிக் அன் அபில் அஸ்வத் அன் உருவா அன் ஆயிஷா அன் ஜுதாமா பின் வஹப் அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹ். கால மாலிக், கியால் அப்படின்னா என்ன, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்றதை விளக்கி சொல்கிறாங்க. வல் கியாலு அன் யதார் ரஜுலு இம்ராத்தஹு, ஒரு ஆ ஒரு கணவன் தன்னுடைய மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபடுவது, வஹிய துரதையோ அவள் பால் கொடுக்கின்ற நிலையிலே, அருளாயுருதையோ தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு அருளா ரிலாத்துன்னு சொல்லுவோமே, தாய்ப்பால் கொடுக்கின்ற நிலையிலே மனைவியோடு அவள் உறவில் ஈடுபடுவதற்கு அரபியில் கியால்னு சொல்லுவாங்க. அதை ரசூல் அதுதான் அங்கே ஹதீஸில் வந்திருக்கு. ஹதஸ்னா ஈசா இப்னு அஹ்மத் ஹதஸ்னா இப்னு வஹப் ஹதஸ்னி மாலிக் அன் அபில் அஸ்வத் முஹம்மது பின் அப்துர் ரஹ்மான் நௌஃபல் அன் உர்வான் ஆயிஷா அன் ஜுதாமா பின் வஹப் அல் அசதி அன்னஹா சமிஅத் ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் லகத் ஹமம்து அன் அன்ஹா அனில் கியாலி, நான் இந்த மாதிரி ஈடுபடுவதை, பாலூட்டக்கூடிய பருவத்தில் மனைவியுடன் இந்த உறவில் ஈடுபடுறதை தடுக்குவதற்கு நான் நாடி இருந்தேன். ஹத்தா தக்கரத்து அன்னர் ரூமோ ஃபாரிசோ எஸ்னாவுல தாலிக ஃபலா எலுரு அவுலாதகும். எது வரைக்கும்னா இந்த ரா ரோம் நாட்டுக்காரங்களும் ஃபாரிஸ் நாட்டு பெண்களும் அவங்க இப்படி தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய குழந்தையுடைய விஷயத்தில் எந்த இடையூறும் ஏற்படுறதில்லை. ஒரு பக்கம் அவங்க தாய்ப்பால் கொடுத்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் கணவனை சந்தோஷப்படுத்தி அந்த உறவில் அவங்க என்ன செய்கிறாங்க, ஈடுபடுகின்றவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அது எந்த பாதிப்பும் ஏற்படுற மாதிரி தெரியல. உறவில் ஈடுபடுறதுனால பாலில் ஏதாவது ஒரு சத்து அதிகமாகி அந்த குழந்தைக்கு ஏதோ பாதிப்பு அப்படிலாம் ஒன்றும் தெரியல. கால மாலிக் உல் கீலத்தோ ஐய முசர் ரஜுல் இம்ரத்தோ ஒய்ய துருதையோ. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, அதே அர்த்தம் தான், கணவன் மனைவியோடு அவள் பால் கொடுக்கின்ற நேரத்தில் ஈடுபடுவது. கால ஈசா இப்னு அஹ்மது ஹதஸ்னா இசாக் இப்னு ஈசா ஹதஸ்னி மாலிக் அன் அபில் அஸ்வத் நாவோ கால அபு ஈசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் கரீபுன். பாவ் மா ஜா ஃபி தவாத்தி தாத்தில் ஜம்பி. தாத்துல் ஜம்முனா அது ஒரு நோய். என்ன நோய்? மார்பு தசைவாதம்னு சொல்கிறாங்க. இன்னொரு சில இமாம்கள் சொல்கிறாங்க, இந்த தாத்துல் ஜம்புன்றது அந்த விழாவை வந்து அப்படியே என்ன செய்யுது, விழா எலும்பு வலிக்கும். எந்த எந்த நோயில் வ விழா வலிக்கும் சொல்லுங்கள்? எந்த நோயில் வலிக்கும்?
முதுகு.
ம் காச நோய். இந்த காச நோய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு காலத்தில் காச நோயின்றது டிபி.
டிபி.
அப்படி உடல் அப்படியே உருக்கி அந்த விழா அது வலிக்கிறது எங்கே தான் வலிக்குமா?
விழா.
விழால தான். ஃபுல்லாக அப்படியே என்ன செஞ்சிடும், அந்த சளியெல்லாம் ஃபுல்லாக இதுவாகி ஊடுருவி அந்த எலும்புகளில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் எல்லாத்தையும் சாப்பிட்ரும். அப்போ அந்த அவங்களால அப்படி நிற்கிறதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டிபி வந்து அவ்வளோ மோசமான அந்த டிபி தான். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் கேன்சர். அது டிபி ரொம்ப முத்தி போச்சுன்னா அது கேன்சரில் போய் என்ன செஞ்சிடும், விட்டுரும்.
அப்போ அதுதான் தாத்துல் ஜம்புனா அந்த விழா பகுதி வலிக்கக்கூடிய அந்த புற்று, அது பேர் என்னது, டிபி மாதிரி. அதுக்கு இங்கே தமிழில் என்ன சொல்லுவோம்? டிபிக்கு எலும்புருக்கி நோய். எலும்புருக்கி நோய். ஹதஸ்னா முஹம்மது பின் பஷார் ஹதஸ்னா முஆத் பின் ஹிஷாம் ஹதஸ்னி அபி அன் கத்தாதா அபி அப்துல்லா அன் ஜெயித் பின் அர்கம் அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான என் ஆத்து ஜெய்த, இந்த நோய்க்கு என்ன செஞ்சாங்க, இந்த ஜெயித் என்ன ஆலிவ் எண்ணெய், ஆலிவ் ஆயில், அதையும் வல் வருச, வருசுன்னு ஒரு வாசனை செடி இருந்துச்சு அரபு நாட்டில், யமன் நாடுகளில் அது விளையுது. அது ஒரு நறுமணம் தரக்கூடிய ஒரு தாவரம். அது சாயத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, தலைமுடியில் இது பண்ணுறதுக்கெல்லாம். ரசூலுல்லாஹ் இந்த தாத்துல் ஜம்முன்ற இந்த நோய்க்கு இந்த ரெண்டையும் பரிந்துரை செய்தார்கள். இதை அந்த வருசு என்கிற அந்த வாசனை இதையும் ஜெய் ஆலிவ் எண்ணெயில் நிறையா இது இருக்குது, நம்ம ப இது பண்ணுறோம். சில பேர் அந்த மீச தாடி வளர்ந்துன்னா ஆலிவ் எண்ணெய் என்ன செய்கிறாங்க, அதை தேய்ச்சா மீச தாடி வளர்ந்துரும்னு சொல்லி தேய்ப்பாங்க, தாடி வளர்கிறதுக்கு மீசை வளர்கிறதுக்கெலாம். அப்போ அது மாதிரி நிறைய மருத்துவ குணம் உடையது என்னது இந்த ஜெய்துன்ற அந்த இதில் அல்லாஹ் அதனால தான் குரானில் சொல்லியிருக்கிறான். தேனை பற்றி சொன்ன மாதிரி ஜெய்த்தை பற்றி சொல்லியிருக்கிறேன்னா அதில் மருத்துவ குணம் நிறைஞ்சது. இப்போ ரசூலுல்லாஹ் இந்த தாத்துல் ஜம்புக்கு இது ரெண்டையும் பரிந்துரை செய்தார்கள் அப்படின்னு வருது. காலா கத்தாதா, கத்தாதா அவங்க சொல்கிறாங்க, எழுதுஹு அதை வாயின் ஓரத்திலே ஊற்ற வேண்டும். ஓ எழுதுஹு மினல் ஜானிப் அல்லது எஷ்தகீஹி, அதில் பாதிக்கப்பட்ட மார்பு பகுதியின் வாயின் ஓரத்தில் ஊற்ற வேண்டும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. காலா அபி இசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சையும் அபு அப்துல்லா இஸ்முஹு மைமுன் ஹுவ ஷேகுன் பஸ்ரியுன். ஹதஸ்னா ரஜா இப்னு முஹம்மது அல் உத்ரி அல் பஸ்ரி ஹதஸ்னா அம்ர் இப்னு முஹம்மது அபி ரசீன் ஹதஸ்னா ஷோபா அன் ஹாலித் அல் ஹத்தாயி ஹதஸ்னா மைமூன் அபு அப்துல்லா கால சமயத்து ஜைத் இப்னு அர்கம் கால அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நததாவா, ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லி ரசூலுல்லாஹ் எங்களை ஏவினார்கள். ததாவா எத்ததாவா மீன் தாத்துல் ஜம்மி, இந்த தாத்துல் ஜம்முன்ற இந்த மார்பு சம்பந்தப்பட்ட இந்த விழா இந்த நோய்க்கு எதை பில் குஸ்தில் பஹரி வ ஜைத், ஜைத்துன்னா ஆலிவ் எண்ணெய் தெரியும். குஸ்தில் பஹரி அப்படின்னா வெண்கோஷ்டம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, அப்படி ஒரு பொருள் இருக்கான் வெண்கோஷ்டம்.
இங்கிலீஷில் வந்து காஸ்டஸ் ரூட் அப்படின்னு போட்டிருக்காங்க, சிஓஎஸ்டியூஎஸ். அது ஒரு மரம், இந்தியாவில் அது விளையுது, கருப்பாக இருக்கும். அந்த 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 செடி என்ன செய்கிறாங்க, ரசூல்லா பரிந்துரை செஞ்சுருக்கிறாங்க. திப்பு நபவியில் எடுத்து போய் பார்த்தா அது சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் என்னன்றது தெரியும். உங்கள்கிட்ட தானே இருக்குது. அப்போ இந்த நோய்க்கு ஜெய்தூன் எண்ணெயையும் இந்த என்னது ஆ காஸ்டஸா கோஸ்டஸா ஆ கேள்விப்பட்டிருக்கீங்களா?
காஸ்ட் அது மட்டும் அதை பேர் ஃபுல் பேர் அதுதானா? சிஓஎஸ்.
சிஓஎஸ் டியூஎஸ் ரூட், கோஷ்டம் அப்படின்னு போட்டிருக்கு இங்கிலீஷில், தமிழில்.
ரூட்.
கால அபீசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் கரீபுன் சஹீஹுன் லா நஅரிஃபு இல்லா மின் ஹதீஸ் மைமுன் அன் ஸைத் பின் அர்கம் வகத் ரவா அன் மைமுன் கைரு வாஹித் மின் அஹ்லில் இல்மி ஹாதல் ஹதீஸ். வ தாத்துல் ஜம்பி, தாத்துல் ஜம்னா அது என்னங்க நோய் அப்படின்னு கேட்டால் யானி அசில்ல அப்படின்னு போடுறாங்க. சில்லுனா தான் என்ன அர்த்தம்? எலும்புருக்கி நோய்க்கு என்ன செய்யும்? சில்லுன்னு அரபியில் சொல்லுவாங்க. கரெக்டான நேரடி அந்த காச நோய்க்கு சில்லு. தாத்துல் ஜம்முனா வேறு ஒன்றும் இல்லை, அது சில்லு, அது காச நோய் தான், அது உடலை அந்த எலும்பு உருக்கி நோய். ஹதஸ்னா இஸ்ஹாக் பின் மூசா அல் அன்சாரி ஹதஸ்னா மான் ஹதஸ்னா மாலிக் அன் ஸைத் யஸீத் பின் ஹுசைஃபா அன் அம்ர் பின் அப்துல்லா பின் கஅப் சுலமி அன்ன நாஃபியா பின் ஜுபைர் பின் முத்தைம் அக்பரஹு அன் உஸ்மான் பின் அபில் ஆஸ் அன்னஹு கால அத்தானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் என்கிட்ட வந்தாங்க. வபி வஜான், எனக்கு வலி ஏற்பட்டிருந்தது. உடலில் என்ன செஞ்சிச்சு? ஒரு வலி. எந்த அளவுக்கு வலிடா, கது காண யுஹலிக்குனி, அந்த வலி என்னை சாகடிச்சிரும் போல இருக்கு, என்ன என்னை மௌத்தாக்கிருமோ அப்படின்ற அளவுக்கு வலி. அப்போ எப்படி இருந்திருக்கும்? சொல்ல வர்றாங்க என்னை பார்க்கறதுக்கு, பார்த்தா எனக்கு வலி ஏற்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு வலி, அது என்னையே மரணிக்க செய்து விடுமோ என்கிற அளவுக்குண்டான வலி எனக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வலி வேதனை. அப்போ உடனே ரசூல்லா என்ன செஞ்சாங்க? இம்சஹ் பி யமீனிக்க சபா மர்ரா, உனது வலது கரத்தை வலியுள்ள இடத்துல ஏழு முறை தடவு, ஏழு முறை தடவு. வக்குல், அந்த ஏழு முறை என்ன செய்ய, இந்த துவாவை ஓது. என்ன துவா? அவுது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி வ சுல்தானிஹி மின் ஷர்ரி மாஜிது. இந்த துவாவை ரசூல்லா கற்றுக் கொடுத்தாங்க. ஏற்கனவே காய்ச்சல் துவா நம்ம பார்த்தோம். என்னது, என்ன துவா?
أعوذ بسم الله الكبير.
அவுது அவுது பில் பிஸ்மில்லாஹில் கபீர் அவுது பில்லாஹில் அலீம் மின் ஷர்ரி
أعوذ بالله العظيم من كل شر من كل شر كل النعار ومن شر حر النار.
ஆ நஆரின் நார். இது வந்து வலி வந்துச்சுன்னா இந்த துவாவை ஓத சொல்லி ஏழு முறை அந்த இடத்துல தடவி இந்த துவாவை ஓத சொல்கிறாங்க. என்ன துவா? அவுது பி இஸ்ஸத்தில்லாஹி, அல்லாஹ்வுடைய அந்த இஸ்ஸத் மகத்துவம், அல்லாஹ்வுடைய அந்த கண்ணியம், அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வ குதுரத்திஹி, அவனுடைய சக்தியை கொண்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். வ சுல்தானிஹி, அவனுடைய ஆற்றல் அதை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். எதை விட்டு? நின் ஷர்ரிமா அஜிது, நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த தீங்கை விட்டு, வலி என்கிற இந்த தீங்கை விட்டு நான் என்ன செய்கின்றேன்? பாதுகாப்பு தேடுகிறேன். அப்போ உடனே அந்த சஹாபி சொல்கிறாங்க, ஃபஃஅல்து, உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் சொல்கிறாங்க, நான் செஞ்சேன். ஃபஅத்ஹப் அல்லாஹு மா கான பி, அல்லாஹ் எனக்கு ஏற்படுத்தி இருந்த வலியை அல்லாஹ் போக்கி விட்டான். ஃபலம் அசல் ஆமுரு பி அஹ்லி வகைரஹும், அதிலிருந்து நான் என்ன தெரியுமா செஞ்சேன்? என்னுடைய குடும்பத்தாருக்கும் என் குடும்பம் அல்லாத மற்றவர்களுக்கும் இதை நான் ஏவுகின்றவனாக இருந்தேன். யார் வலி வேதனன் வந்தாலும் இந்த துவாவை சொல்லி கொடுத்துருவேன். என்னது? அவுது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குதுரத்திஹி வ சுல்தானிஹி மின் ஷர்ரி மா அஜிது. அப்போ உண்மையான ஈமானோட நல்ல ஒரு மனநிலையோட அல்லாஹ் மேலே ரசூல் மேலே நம்பிக்கையோடு ஓதும் பட்சத்தில் கண்டிப்பாக என்ன செய்யும்? அதுக்கு உண்டான ஷிஃபா என்பது நம்முடைய நம்பிக்கையில் தவக்குள்ள தான் இருக்குது. நமக்கு அதெல்லாம் எப்படி சரியாகும் அப்படின்னா சரியாகாது. சரியாகுன்ற ஒரு உண்மையான மன நம்பிக்கையோடு நம்ம அதை செய்யும் போது பாத்திலான விஷயமே என்ன செய்யுது, சில நேரங்களில் ஒரு கோட் ஆயிடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திலான விஷயமே சில நேரங்களில் என்ன செஞ்சிருது. அப்போ ஹக்கான விஷயம் என்னும் போது நம்முடைய நம்பிக்கை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அந்த கைசர்ன்ற அரசருக்கு என்ன செஞ்சிச்சு? நீங்கள் அந்த ஃபஹுர் ராசி தஃப்சீர் ராசியில் பிஸ்மில்லாவுடைய தஃப்சீரில் வருது, ரா அந்த கைசர்ன்ற அரசருக்கு கடுமையான தலைவலி, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டாரு, தலைவலி சரியாகவே இல்லை. அதுக்கு பிறகு உமர் அலி அல்லா ஆட்சி காலம் அது. உமர் அலி அல்லா என்ன செஞ்சாங்க, ஒரு தொப்பியை கொடுத்து விட்டாங்க. அவர் தொப்பியை போட்டால் தலைவலி நின்றுது, தொப்பியை கட்டினா மறுபடியும் தலைவலி வந்துடுது. சொல்லி கொடுக்கும்போது தொப்பிக்குள்ளே என்ன இருக்குன்னு சர்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அனுப்புகிறாங்க. என்னடா இந்த தொப்பிக்குள்ளே என்னடா இந்த விசேஷம் இருக்குன்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த தொப்பியை கழட்டி பார்க்குறாப்புல. பார்த்தா அந்த தொப்பியில் ஒரு பேப்பரில் உமர் அலி அல்லா தன் கைப்பட பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு எழுதியிருக்கிறாங்க. அப்போ அந்த ஈமான். ஒரு யகூதிய ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு வந்து சொன்னாங்க, உங்களுடைய தீன் வந்து உண்மையாக நிரூபித்து காட்டுங்க.
அப்போ ஹாலித் பின் வலீத் வந்து பிஸ்மில்லா சொல்லி நான் விஷத்தை குடித்தா இந்த விஷம் என்னை ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி அந்த விஷத்தை குடித்தாங்க, அவங்க விஷம் ஒன்றுமே செய்யலையாம். அந்த யஹூதி சொன்னாராம், உண்மையான மார்க்கம் தான் இது அப்படின்னு ஒத்துக்கிட்டாராம். இப்போ இதெல்லாம் என்னது? நம்முடைய அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். ம் நமக்கு வரலை, நமக்கு இதில் நமக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்குது. நம்ம இஸ்திகாமத்தாக செய்யும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் அதுக்குண்டான ஷிஃபா கண்டிப்பாக என்ன செய்யும், கிடைக்கும். கால அபு ஈசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன்.